நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் பல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடம் தங்கியிருந்த நாளில் ஒரு இரவில் என்னிடமிருந்து புறப்பட்டு சென்றார்கள். அவர்கள் மீது எனக்கு ரோஷம் ஏற்பட்டது. பிறகு அவர்கள் திரும்பி வந்து என் நடவடிக்கை கண்டபோது, ஆயிஷா உனக்கு என்ன நேர்ந்தது, ரோஷம் கொண்டு விட்டாயா என்று கேட்டார்கள். அதற்கு நான் என்னை போன்ற ஒருத்தி பல துணைவியர் உள்ள தங்களை போன்ற ஒரு மீது ரோஷம் கொள்ளாமல் எப்படி இருக்க முடியும் என்று சொன்னேன். அப்போது அல்லாஹ் தூதர் அவர்கள், உன் ஷைத்தான் உன்னிடம் வந்து விட்டானா என்று கேட்டார்கள். நான், அல்லாஹ் தூதரே, என்னுடன் ஷைத்தான் உள்ளானா என்று கேட்டேன். அதற்கு அவர் ஆம் என்றார்கள். ஒவ்வொரு மனிதனும் ஷைத்தான் உள்ளானா என்று கேட்டேன். அதற்கு அவர் ஆம் என்று. நான் தங்களுடனுமா, அவர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ஆம், ஆயினும் என் இறைவன் அவனுக்கு எதிராக எனக்கு உதவி செய்து விட்டான், அவன் எனக்கு பணிந்து விட்டான் என்று சொன்னார்கள். முஸ்லீம் 5422. அப்போ எல்லோரிடம் சைத்தான் இருக்கிறான் என்பது இந்த உண்மையை பலர் பகிர்ந்து கொள்ளாத காரணத்தினால் சிலருக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பாதிப்புகள் ஏற்படும் போது அவர்களிடம் மட்டும் ஷைத்தான் வந்துவிட்டதாக தவறாக நம்புகிறார்கள். ஷைத்தான் ஒரு விதத்தில் இருப்பதால் அவருக்கு பாரதூரமான பாதிப்புகள் ஏற்படும் என்ற நம்பிக்கை உண்மையானால் மனிதர்கள் அனைவருக்கும் அப்படி பாரதூரமான பாதிப்புகள் ஏற்பட வேண்டும். ஏனென்றால் ஷைத்தான் அனைவரிடமும் இருக்கிறான். ஆனால் இவ்வாறு அனைவருக்கும் பைத்தியமோ மோசமான நோய்களோ உளர்களோ ஏற்படவில்லை. குறிப்பிட்ட சிலருக்கு மாத்திரம் இது போன்ற பலவீனங்கள் ஏற்படுகிறது. என்னுடைய நாட்டத்தால் இந்த பலவீனங்கள் ஏற்படுகிறதே தவிர ஷைத்தானால் ஏற்படவில்லை என்பதை இதன் மூலம் அறியலாம். ஷஃபியா பின்து ஹுயை ரலியல்லாஹு அன்ஹா அவர் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் பள்ளிவாசல் தங்கி கிதாப் இருந்தார்கள். ஓரிரவு அவர்களை சந்திப்பதற்காக அவரை நான் சென்றேன். நான் அவரை சிறிது நேரம் பேசிவிட்டு திரும்பிச் செல்ல எழுந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு என்னை திருப்பி அனுப்புவதற்காக இன்னும் வந்தார்கள். உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவரின் வீடே அவருக்கு இருப்பிடமாக இருந்தது என அறிவிப்பாளர் கூறினார். அப்போது அன்சாரிகள் இருவர் அந்த வழியாக சென்றார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அவர்களை கண்டவுடன் விரைந்து நடக்கிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அவர்கள், நிதானமாக செல்லுங்கள், இவர் என் மனைவி ஷஃபியா பின் ஹுயைதான் என்று சொன்னார்கள். இதை கேட்ட அவ்விருவரும், அல்லாஹ் தூயவன், அல்லாஹ்வின் தூதரே, தங்களையா நாங்கள் சந்தேகிப்போம் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அவர்கள், சைத்தான் மனிதன் இரத்த நாளங்களில் கூட ஓடுகிறான். உங்கள் உள்ளங்களில் அவன் தீய எண்ணம் ஏதேனும் போட்டு விடுவான், அல்லது உங்கள் உள்ளங்களில் சந்தேகம் ஏதாவது அவன் போட்டு விடுவான் என்று நான் அஞ்சினேன் என்று சொன்னார். இது புகாரில் 3286வது ஹதீஸாக பதிவிருக்கக்கூடிய சொல்லை பார்க்கிறோம். அப்போ ஷைத்தான் மனிதன் இரத்த நாளங்களில் ஓடுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஷைத்தான் உடல் இரண்டரை கலந்துள்ளான் என்பதை இதன் மூலம் உணர்ந்து கொள்ள முடிகிறது.